இப்போ இந்த வாரத்து ராசி பலன் துலாம் ராசிக்கு, அதாவது வெள்ளியிலேருந்து அடுத்த வியாழன் வரைக்கும். இது ரெகுலராக இனிமேல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போது துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களோட கிரகநிலைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசிலேயே சூரியன், புதன், செவ்வாய் இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம், மூன்றாம், நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கார். ஸோ நடுவில் ஒரு மூணு நாள் உங்களுக்கு ரொம்பவே ஆதாயமாக இருக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல சனி பகவான், பத்தாம் இடத்துல குரு நல்ல பலன் தர மாதிரி இருக்குது. பதினோராம் இடத்துல கேது, பன்னெண்டாம் இடத்துலையும் ராசிலையும் சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த வாரம் துலாம் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் சமநிலை மு முக்கியமாக இருக்கும். வீட்லேயும் குடும்ப உறவுகள்லேயும் ஒத்துழைப்பு நிறைய கிடைக்கிற மாதிரி இருக்குது. சில உறவுகள் மனசாட்சியை தேடி உங்ககிட்ட நெருங்கி வர வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் சொந்த முயற்சிகள் மூலிமா, நேர்மையான அணுகுமுறை மூலிமா வாரம் முழுதும் பல நிலைகளையும் முன்னேற்றத்தை தரக்கூடிய வாரமாக இருக்குது. கடந்த கால தடைகள் மறந்து புதிய வாய்ப்புகள் தோன்றும். ஆனால் அதை உங்களோட ஆராய்ச்சி மற்றும் கவனத்தோட முன்னெடுக்க வேண்டியதாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் நிதானமாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கூட ச வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து போகிறது நல்லது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். சில நீங்கள் போட்ட திட்டங்கள் கொஞ்சம் தாமதம் அடைஞ்சு மன மனசில் அழுத்தமும் ப்ரெஷரும் ஏற்படுத்தலாம். ஆனால் உங்கள் நேர்மையான மற்றும் ஒழுங்கான அணுகுமுறை, ப்ரொஃபஷ்னலாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. எல்லாத்தையும் ஈஸியாக சமாளிக்க அது உதவியாக இருக்கும். மேலதிகாரிகள் கிட்டேருந்து சிலருக்கு பாராட்டு கிடைக்கும். குறிப்பாக நீங்கள் டீம் ஒர்க் பண்ணுறது நல்ல ஒரு ஒத்துழைப்பு காட்டினீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள், சந்திப்புகள் தோன்ற வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் தர வாரமாக தான் இருக்குது. ஆனால் அவற்றை முழுசாக எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சு பொறுமையாக யோசித்து செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வாரம் முழுதும் வ பண வரவு நான் மாற, அதாவது அப் அண்ட் டவுன் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சில ச எதிர்பாராத செலவுகளும் இருக்கும். வீணான செலவுகளை தவிர்த்து முக்கிய முதலீடுகளை சிந்திச்சு மேற்கொள்ள வேண்டியது அவசியம். கடன் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில சந்தர்ப்பங்களில் லாபங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக நீங்கள் முன்கணிப்பு, அதாவது பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா நல்ல வாரம் முழுக்க சீராக பண நிலைமை இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உறவுகளை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சில நல்ல ஒரு சந்தோஷத்துக்கும் ஒரு சில நாட்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பழைய ஒரு உறவுகள், அதாவது பிரிந்து போனவர்கள் நெருங்க வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களோட முயற்சியை மதிக்கிற மாதிரி இருக்கும். தனக்கூட நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாரமாக இருக்குது. சில சந்திப்பு நிகழ்வுகள் உங்களோட உறவுகளை மேம்படுத்துகிற மாதிரி இருக்கும். இந்த வார இறுதி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் சாதாரணமான நிலை, சின்னதாக மன அழுத்தம் இருக்கலாம். சில சமயங்களில் யோகா மற்றும் நடைபயிற்சி செஞ்சிங்கன்னா நல்லது. சின்ன சின்ன பிரச்சனை தான், பெரிய அளவுகளில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தை பற்றி கவலை இல்லை. இது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன், அதாவது இருபத்தி நாலு வெள்ளியிலேருந்து அடுத்த வியாழன் வரைக்கும் இருக்குது. இனி வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வார ராசி பலன்கள் வரும். இதை தொடர்ச்சியாக பிளான் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உங்களோட கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ராசிலையும் ரெண்டாம் இடத்துலையும் மூன்றாம் இடத்துலையும் சந்திரன் இருக்கிறது இந்த வாரம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. நாலாம் இடத்துல ராகு, ஐந்தாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு, பத்தாம் இடத்துல கேது, பதினோராம் பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு. பன்னெண்டாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இருக்கிறது. நல்ல ஒரு வாழ்க்கையில் சவால்களையும் கொஞ்சம் பிரச்சனைகளையும் சந்தித்தாலும் பலன் தர வாரமாக தான் இன்றைக்கி இருக்குது. வளர்ச்சி வாய்ப்புகளும் அதிகம் உள்ள இருக்குது. உங்கள் குடும்ப உறவுகள் சீராக இருக்கும். நண்பர்கள் சில உத உதவி செய்ய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் மனநிலை மற்றும் தீர்மானம் முடிவெடுக்கிறதுக்கு வாய் வாரம் சிறப்பாகவே இருக்குது. இந்த இந்த வாரத்தில் புதிய சந்திப்புகளோ பயணங்களோ ஏற்படலாம். அது பயனுள்ளதாக அமையும். கடந்து வந்த சில தடைகள் மறைஞ்சு பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு சந்தோஷம் கூடக்கூடிய வாரமாக இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் அமையும். எல்லா விஷயத்தையும் அப்படியே எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து எடுத்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் புதிய பொறுப்புகள் மற்றும் புதிய பிளான் பண்ணுவீங்க. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கான வாரமாக தான் இருக்குது. சில விஷயங்களில் சில வேலைகளில் தவறுகள் ஏற்படலாம். சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட அனுசரித்து திறமையான அணுகுமுறை மூலிமா வெற்றியை கொண்டு போகிறது நல்லது. டீமோட வேலை செய்யுங்க. முக்கியமாக உங்களோட மேலாளர்கிட்ட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டு வாரத்தை கொண்டு போனீங்கன்னா நல்லது. சில எதிர்பாராத பிரச்சனைகள் வரும்போது கொஞ்சம் மன அழுத்தம் குறைக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்யுங்க. உங்களோட வ திறமையும் வள எதிர்கால வளர்ச்சிக்கும் இந்த வாரம் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்த அளவுக்கு வாரம் முழுக்க சீராக தான் இருக்குது. கையில் இருக்கிற பணமே போதும். ஆனால் செலவுகளை கொஞ்சம் திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. வீணான செலவு செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. முக்கிய முதலீடுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதை தவறு செய்யாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். சில நேரங்களில் சில வரவுகளும் இருக்குது, எதிர்பாராத செலவுகளும் இருக்கும். முன்னெச்சரிக்கை அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு நடவடிக்கை பண்ணிங்கன்னா வாரம் முழுதும் உங்களோட நிலை பண விஷயத்தில் நல்லாவே இருக்குது. கணவன் கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவுகளில் சின்ன சின்ன குழப்பங்கள் வரலாம். ஆனால் அது ரெண்டு மூணு நாளில் மறைஞ்சு அதுக்கு பிறகு வாரம் உங்களுக்கு சுகமாகவும் சந்தோஷமாகவும் தான் இருக்கும். குடும்ப உறவுகள் மற்றும் நண்பர்கள் உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பாங்க. தொழில் வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பாங்க. புதிய நட்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சில சந்திப்புகளில் உங்களோட திடமான மனநிலையினால் நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு வளர்ச்சியாக இருக்கிற மாதிரி தான் வாரம் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சாதாரணமான நிலை தான். சில நேரங்களில் மன அழுத்தம் இருக்கும். உடல் பிரச்சனைகள் சின்னதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை அமைதியாக நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறது நல்லது.
இது பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கான வாரப்பலன். அதாவது அக்டோபர் இருபத்தி நாலுலேருந்து முப்பது அக்டோபர் வரைக்கும் இந்த மாதிரி வாரப்பலன்கள் இனி வெள்ளி வெள்ளிதோறும் வரும். உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பன்னெண்டாம், அதாவது சந்திரன் வந்து ராசியிலேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன் பன்னெண்டாம் இடம், முதல் இடம், ரெண்டாம் இடம். இது பொறுப்புகளும் சில பிரச்சனைகளும் சந்திக்கக்கூட வாரமாக இருக்கும். நாலாம் மூன்றாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல சனி பகவான், எட்டாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல கேது, பத்தாம் பதினோராம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும், பதினோராம் இடத்துல சூரியன் புதன் செவ்வாய் இருக்கிறதும் ஏற்றங்களும் சில பிரச்சனைகளும் தவிர்க்க முடியாத வார வாரமாக தான் இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் சில வளர்ச்சி வாய்ப்புகள் இருக்கும். சில எதிர்பாராத நிகழ்வுகள், ப நீங்கள் எதிர்பாராத சந்தோஷமான விஷயங்களும் நடக்கலாம். உங்ககிட்ட உறுதியும் மற்றும் திடமும் அவசியமாக இந்த வாரத்தில் அவசியமாக தேவைப்படுது. நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியம். பயணங்கள் இருக்கும். பயனுள்ள மூலியமாக அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தில் கொஞ்சம் பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கடந்த சில தடைகளை மறைக்கிறதுக்கு மறையிறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு செயல்படுறதுக்கும் வேலைகளை செய்யறதுக்கும் உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கவனமாக இருக்க வேண்டிய வாரம். சில பதட்டமும் குழப்பத்தினால வேலைகளில் தவறுகள் ஏற்படலாம். புத்திசாலித்தனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு புதிய திட்டங்கள் போடுறதா இருந்தாலும், புதிய ஒப்பந்தங்கள் வியாபாரத்தில் வந்தாலும் அதை கவனமாக நடந்துக்க வேண்டியது அவசியம். வேலைகளில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. சில சிக்கல்களை கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமை மற்றும் உங்களோட செயல்திறன் மூலிமா வெற்றி காண முடியும். கூட வேலை செய்கிறவங்கள முடிஞ்ச அளவுக்கு தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. மேலாளர்கிட்டயோ இல்லைனா வந்து சீனியர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசி பழக வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. எதிர்பாராத சூழ்நிலைகள் வந்தாலும் மனநிலையை கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் வந்து வரவில்லை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா எதிர்பாராத வகையில் பொறுப்புகள் காரணமாக அதிகமாக இருக்கும். வீணான செலவுகளை தவிர்க்குங்க. பண இழப்பு எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு முதலீடும் பணம் சம்பந்தமான விஷயமும் இந்த வாரத்தில் பண்ணாதீங்க. கடன் விஷயத்தில் எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் கொடுக்காதீங்க. அதே மாதிரி நல்ல ஒரு யோசித்து எந்த ஒரு பண விஷயமா இருந்தாலும் ஒரு ரூபாய் செலவு பண்ணுறதா இருந்தாலும் யோசித்து செய்கிறது நல்லது. தேவையில்லாத சிக்கலில் சிக்காதீங்க. உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உறவில் நல்ல வாரமாக சொல்ல முடியாது. நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. துணைக்கிட்ட நிறைய நேரங்களை விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதிய உறவுகள் ஏற்பட்டாலும் அதில் கவனமாக இருக்க வேண்டியது வ அவசியம். வார்த்தைகளில் பேசும்போது ரொம்பவே நிதானம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனம். உங்ககிட்ட இருக்கிற பதட்டம், மன அழுத்தம் அதிகரிக்கிற வாய்ப்பு இருக்குது. ஓய்வெடுக்க வேண்டியதும், நல்ல ஒரு உறங்க வேண்டியதும், தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா வார ராசி பலன் மகர ராசிக்கு இந்த வா இதே மாதிரி வார வாரம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள், வார ராசி பலன்கள் வரும். ச அதே மாதிரி மாத பலன்களும் வர வாய்ப்பு இருக்குது. மகர ராசியை பொறுத்தவங்க பொறுத்த அளவுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல சனி பகவான், ஏழாம் இடத்துல குரு, எட்டாம் இடத்துல கேது, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் இடத்துலையும் சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் இருக்க போகிறாங்க. பதினோராம் பன்னெண்டாம் இடத்துலையும் ராசிலையும் சந்திரன் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது நல்ல ஒரு கலவையான வாரமாக தான் இருக்கும். எல்லா விஷயத்துலையும் யோசிச்சு செய்யுங்க. ஆரம்பங்கள் ரொம்பவுமே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வாழ்க்கையில் கொஞ்சம் நிலைத்தன்மை நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உறவுகள் சீராக இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட உதவி எதிர்பாராத விதமாக நல்லாவே இருக்குது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்லா இருக்கும். சில பிரச்சனைகளை சந்தித்தாலும் உங்ககிட்ட இருக்கிற பக்குவமான மனநிலை காரணமாக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது அவசியம். நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் க உங்களோட தீர்மானமும் கவனமாகவும் செய்ய வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் யோசித்து செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் அதிகம் இருக்காது. புதிய சந்திப்புகளோ பயணங்களோ உங்களுக்கு பயனுள்ள அனுபவங்களை தரலாம். சில பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு வியாபாரமாக இருக்கட்டும், தொழில வேலையாக இருக்கட்டும், பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு இந்த வாரம் உங்களுக்கு உதவியாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட செயல்பாடுகள் கொஞ்சம் பலனுள்ளதாக தான் இருக்கும். வார ஆரம்பத்தில் சில பிரச்சனைகளை சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். செய்கிற வேலைகளில் தாமதங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமையும் உங்களோட முழு ஈடுபாட்டையும் கொண்டு வேலைகளை ப்ரொஃபஷ்னலாக செஞ்சு முடிங்க. வேலைகளை பக்காவாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கூட இருக்கிறவங்கள கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலதிகாரிகள் கிட்ட சின்ன சின்ன சப் உரசல்கள் இருக்கத்தான் செய்யும். அதை பக்குவமாக சமாளிக்கிறது நல்லது. எதிர்பாராத தடைகள் இருந்தாலும் உங்கள் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டு வேலைகளை திருப்தியாக செய்ய வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வாரத்தில் இந்த வாரம் முழுதும் சிறப்பாக தான் இருக்குது. வரவு நல்லா இருந்தது. ஆனால் செலவுகளும் எதிர்பாராத முறையில் வரலாம். வந்த வரவை அப்படியே கப் சேமித்து வச்சிங்கன்னா இது உங்களுக்கு கொஞ்சம் பலனுள்ளதாக இருக்கும். கடன் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். பண பிரச்சனைகள் ஏற்பட வாய் வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடி வியாபாரத்துலேயும் தொழிலையும் ஆரம்பத்தில் சில நல்ல ஒரு லாபம் கிடைக்கிற வாரமாக தான் இருக்கும். உறவுகளை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். ஆனால் உங்களோட பாசிட்டிவான ஆட்டிடியூட் மூலிமா உறவுகளை சி நல்லாவே சமாளிக்க வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் ஆரம்பத்தில் குறை இருக்காது. வார இறுதியில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடல் ஆரோக்கியத்தில் வாரம் ஆரம்பத்தில் கடைசியில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி ஆரோக்கியத்தை கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க. இது வார ராசி பலன் கும்பராசிக்கானது. உங்களை பொறுத்தளவுக்கு நான் வாரம் இது வார வாரம் இனி வரும். தொடர்ச்சியாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ராசியில் ராகு இருக்குது, ரெண்டாம் இடத்துல சனி பகவான், ஆறாம் இடத்துல சுக்கிர குருவும், ஏழாம் இடத்துல கேதுவும், எட்டாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துலையும் இருக்காரு.
சூரியன் புதன் செவ்வாயோட ஒன்பதாம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்கார். சந்திரன் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று பன்னெண்டில் இருக்கார். நல்லாவே வாரம் ஆரம்பிக்கிறது நல்லா இருக்குது. ஆனால் முடியும் போத ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய வாஸ் அவசியமாக இருக்குது. வாரம் ஆரம்பம்லாம் சந்தோஷமாக முன்னேற்றமான வாய்ப்புகளும் நல்ல ஒரு பலன்களும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செய்கிற செயல்களுக்கு காரியங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் உண்டு. எதிர்பார்த்த லாபங்களும் எதிர்பார்த்த சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவுகளோட ஒத்துழைப்பு நல்லாயிருக்கும். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக இருப்பாங்க. எதிர்பாராத சூழ்நிலைகளை பக் பக்காவாக சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வார கடைசியில் மட்டும் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தடைகள் எல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் தகர்த்து எறிய வேண்டிய ஒரு வாரமாக தான் இருக்கும். பண விஷயத்தில் வார இறுதியில் கவனம். அதை வார ஆரம்பத்தில் சேமித்து வச்சிங்கன்னா அது உங்களுக்கு வார கடைசிக்கு உதவியாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நல்லா தான் இருக்குது. பலன் தர விதமாக உங்களோட செயல்பாடுகள் இருக்கும். வா வாரத்தில் கூட வேலை செய்கிறவங்களால வார கடைசியில், அதாவது செவ்வாய் புதனில் கொஞ்சம் சிக்கல்கள் ஏற்படலாம். கவனமாக உங்களோட திறமையான புத்திசாலித்தனமான அணுகுமுறையை வச்சு எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வர வேண்டிய வாரமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள எல்லாரையும் பக்குவமாக ஒத் ஒற்றுமையாக வேலைகளை செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. மேலதிகாரிகள் கூட நல்ல ஒரு அங்கீகாரமும் எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். உங்களோட திறமையை வெளிப்பாற்று வெளிப்படுத்தவும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்க இந்த வாரம் உங்களுக்கு ஏற்றதாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ம எதிர்பாராத விதமாக பண வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கலாம். வார இறுதியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது, வீணான செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். முக்கியமான முதலீடுகளில் ஆரம்பத்திலே செஞ்சுருங்க. கடன் ஏதாவது இருந்ததுன்னா அதில் பிர தீர்த்துட்டிங்கன்னா நல்லது. திட்டமிட்டபடி உங்களோட பண விஷயத்தில் உறுதியாக இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உறவுகளை பொறுத்தளவுக்கு சில குழப்பங்கள் இருக்கும். ஆனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஜாலி, நேர்மையான அணுகுமுறை, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், அந்யோன்யம் தன்னக்கூட இருக்குது. நண்பர்கள் உதவி மூலியமாக நல்ல ஒரு முயற்சி கிடைக்கும். நல்ல ஒரு மதிக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்குது. பழைய உறவுகள் இல்லைன்னா பழைய நண்பர்கள் திரும்ப வர வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக வாரம் முழுக்க ஜாலியாக இருக்க வேண்டிய வாரமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பாதிப்பில்லாத வாரம். வார கடைசியில் மட்டும் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வாரம் முழுக்க உங்களுக்கு சுமுகமாக தான் இருக்கும். ஏற்றமும் நிறைவும் நிறைஞ்ச வாரமாக கும்பராசிக்கு இருக்குது. மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத வாரமாக தான் இருக்குது. அதை அப்படியே பிளான் பண்ணிங்கன்னா வார கடைசியில் உதவியாக இருக்கும். இது மீன ராசிக்கான வார ராசி பலன். இனி வார ராசி பலன் வெள்ளிதோறும் வரும். வெள்ளியிலேருந்து வியாழன் வரைக்கும் ரெகுலராக இருக்கிற மாதிரி இருக்குது. இதை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை.
ரெகுலராக இந்த வீடியோஸை பார்த்துட்டு உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னா, ராசிலேயே சனி பகவான் இருக்காரு. ஐந்தாம் இடத்துல குரு, நல்ல ஒரு பலன். ஆறாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் சுக்கிரன் இருக்காரு. அது வசதி சந்தோஷத்தை ஏற்படுத்தினாலும் விரயங்கள் ஆக்கலாம். எட்டாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒன்பது, பத்து, பதினொன்றில் சந்திரன் இருப்பாங்க. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த வாரம் உங்களோட உள் மனசில் பாதிக்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. போக போக வாரம் உங்களுக்கு இனிமையாக மாறும். உங்களோட சுயநம்பிக்கையும் இன்ட்யூஷனலான மனநிலையும் முக்கிய பங்கு வகிக்கிற மாதிரி இருக்குது. ராகு பார்த்தீங்கன்னா இருக்கிற சூழ்நிலைகள் கொஞ்சம் குழப்பங்களை அதிகமாக ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட மனநிலையை சமமாக வச்சுக்கிட்டு வாரத்தை கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் அதுவும் இல்லாமல் கொண்டு போகலாம். சில முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது நிதானமாக பொறுமையாக யோசித்து எடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சில செயல்கள், சில வேலைகள் தவிர்க்க முடியாத தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். சிக்கல்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது போக போக நல்லாயிருக்கும். வாரம் முடிஞ்சு ஆரம்பம் உங்களுக்கு நல்லாவே தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலைகளை ப்ரொஃபஷ்னலாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் உங்களோட வே வேலை உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன நேரங்களில் பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி ஆரம்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வார முடிவில் நல்லாவே சுமூகமாக, சந்தோஷமாக, வெற்றியாக உங்களோட வேலைகளை மகிழ்ச்சியாக செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்பாடுக்கும் உங்களோட திட்டங்களுக்கும் திறமைக்கும் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு, நிதி நிலைமையை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்குது. சந்தோஷமாக இருந்த பொ பொறுப்புகள் காரணமாக செலவுகள்லாம் பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். வரவுகள் பார்த்திங்கன்னா வாரம் வார நடுவில் இருந்து வரவுகள் நல்லா இருக்குது. அது மூலிமா உங்களோட பழைய கடன் பிரச்சனைகள்லாம் தீர்க்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமாக பங்கு வர்த்தகம் மூலிமா பண வரவு அது லாபம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் கவனமாக செயல்படுறது நல்லது. பணம் விஷயமா எதிர்பார்த்த பண வரவு தாராளமாக இருக்கிறதுனால அதிக அளவில் சேமிக்கிறதும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திட்டமிட்டு பணத்தை கையாண்டிங்கன்னா நல்ல ஒரு பலனுள்ள வகையாக இந்த வாரம் அமையும். உறவுகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ச கொஞ்சம் ஆரம்பத்தில் உணர்ச்சி வசப்பட்டது எல்லாமே இருக்கும். ஆனால் வாரம் இறுதியில் பார்த்தீங்கன்னா, அதாவது சனி ஞாயிறுலேருந்து நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள், சந்தோஷங்கள், குறையில்லாத வாரமாக தான் இருக்குது. துணை கூட நல்ல ஒரு புரிதலோடையும் அந்யோன்யத்தோடையும் வாரம் முழுக்க கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. நல்ல ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த வாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன அழுத்தத்தோட மன அழுத்தத்தோட ஆரம்பிக்கிற வாரம் போக போக சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாரம் முழுக்க கொண்டு போகலாம். உங்ககிட்ட நல்ல ஒரு உற்சாகமும் மன உறுதியும் இருக்குது. ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை.